அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் எல்லோருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கருக்குள்ள பட்டயம், இந்த காரியத்தை குறித்து பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே வேத வார்த்தை வந்து ஒரு பட்டயமாக இருக்குது, கூரான பட்டயம். அது அந்த கூரான பட்டயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயவு தட்சணம்லாம் பார்க்காது. இப்போ நமக்கு கையிலே ஒரு கத்தி எடுத்து நம்ம பயன்படுத்துகிறோம்னா, அந்த கத்தியை நாம் கொஞ்சம் அசட்டையாக இருந்தால் நம்ம கையும் வெட்டும். அந்த கத்திக்கு தெரியாது நம்ம எஜமான் அவர் கையை வெட்டக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அது யார் கையை வேணாலும் சரி, அதை பயன்படுத்துகிற முறை மாறுச்சுன்னா அது கண்டிப்பாக அது நமக்கு காயத்தை உண்டாக்கும். இங்கே அதே மாதிரி தான் ஜீவனுள்ள வார்த்தையும் சரி அப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அநேகருடைய காரியங்கள், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், அதனால் நான் வந்து பரலோகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு நம்ம எண்ணிக்கொண்டு நாம் அநேக உலகபூர்வமான காரியங்களை செய்து கொண்டே இருப்போம். ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்ட எனக்காக இயேசு கிறிஸ்து என்னை பாவத்திலிருந்து என்னை மீட்டு எடுத்துட்டார், அதனால் எனக்கு எந்த பாவமும் இனி கிடையவே கிடையாது அப்படி எண்ணம் கொண்டு இருக்கிறவர்களுக்கு இங்கே வார்த்தை என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு விரோதமாக தான் எழும்பி நிற்கும். நம்முடைய காரியம் நமக்கு விரோதமாக எழும்பி நிற்கும். இது ஒரு காரியம். இன்னும் ஒரு இன்னும் ஒரு காரியம் உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர் நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், அதனால் இவங்களுடைய வாழ்க்கை பயந்து பயந்து நாம் பாவம் செய்யக்கூடாது, நாம் பாவம் செஞ்சால் எனக்கு பாதாளத்துக்கு போயிடுவேன், இப்படி பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை. இந்த ரெண்டு காரியம் உண்டு. இந்த ரெண்டு காரியம். அப்போ இது இல்லாத இது ஒரு காரியமா கிருபை என்று சொல்லலாம். ஏன் இந்த பயம் வருது தெரியுங்களா? நான் பாவம் செய்துட்டுனா நான் பாதாளத்துக்கு போயிடுவேன்னு பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை. ஏன் இந்த பயம் வருதுன்னா, முதலாவது தேவன் நமக்கு அளித்த கிருபையை கிருபையாக உணர்ந்து கொள்ளாதபடினால்தான் நமக்கு இந்த பயம். கிருபைன்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லி முடிச்சிருவோம். தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துவது அது கிருபை. அதை அந்த கிருபையை கிருபையாக உணர்ந்து கொள்ளாதனால தான் இந்த பயம் நமக்கு. அப்படின்னா எப்படி உணர்ந்து கொள்வது?
இதுதான் தேவனை அறிகின்ற அறிவு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒருவன் வந்து ஒரு முப்பத்தெட்டு வருஷமா படுத்த படுக்கையா இருந்தான். அந்த படுத்த படுக்கை எதனால வந்ததுன்னா அவன் செய்த பாவம். ஆனா அது அவனுக்கு தெரியாது. அவனை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சுகப்படுத்துறார். ஆனா அங்க இயேசு என்ன சொன்னாருன்னா, அவன் சுகமாயிட்டான். அவனை ஆலயத்துல பார்க்கறாரு. மீண்டும் அவனை பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இனி பாவம் செய்யாதே. இதுதாங்க கிருபை. இனி பாவம் செய்யாதே. அப்போ அவனுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சரி, எந்த காரியத்தின்படி அவர் மன்னித்தார், அந்த கிருபை எவ்வாறாக வேலை செய்தது, அதை கிருபையை கிருபையாக உணர்ந்து கொள்ளணும். முப்பத்தெட்டு வருஷமா படுத்த படுக்கையா இருக்கிறவன குண சுகப்படுத்திட்டு இனிமேல் பாவம் செய்யாதன்றாரு. இப்ப இதே இன்னொரு காரியம் பார்க்கலாம். பவுல் பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, சந்தோஷமா இருங்கள், இன்னும் சந்தோஷமா இருங்கள். இந்த வார்த்தை அவர் சொல்ற சூழ்நிலை எப்படி தெரியுங்களா? அவர் சிறைசாலையில அடைக்கப்பட்டிருந்தாரு. கைகளும் கால்கள் எல்லாமே இரும்பு செயினால தான் கட்டப்பட்டிருந்தது. இப்போ கையிலிருந்து ஒரு செயின் காலில் போய் அதில் சேர்ந்துருக்கும், தப்பிச்சு ஓட முடியாது. அந்த சூழ்நிலையிலிருந்தான், சங்கிலினால் கட்டப்பட்டிருக்க அந்த சூழ்நிலையிலிருந்து தான் இந்த வார்த்தையை அவர் எழுதுறாரு. சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள். எப்படி இந்த காரியம் முடியுது? அந்த இடத்துல அவருக்கு ஒரு வருத்தமோ துன்பமோ ஒண்ணுமே இல்லை, ஒரு காரியமும் அவருக்கு இல்லை. இதுதாங்க தேவனுடைய கிருபை. இந்த கிருபையை பவுல் அறிந்து கொண்டதுனால, பவுல் அறிந்து கொண்டார். அதனாலதான் பார்த்தீங்கன்னா அதே ஒரு அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினைந்தாம் வசனம், இங்கே ஒரு பொல்லாத ஆவி சொல்லுது, நான் இயேசுவையும் அறிவேன் பவுலையும் அறிவேன் என்று பொல்லாத ஆவி சொல்லியது. இந்த பொல்லாத ஆவி பவுலை அறிந்தது. பவுலை அறிந்திருந்தது. எப்படின்னா, இந்த பவுலை நம்ம எதையுமே செய்ய முடியாது, என்று பொல்லாத ஆவி அறிந்திருந்தது. என்ன காரணம் என்றால், பவுல் கிருபையை கிருபையாய் உணர்ந்து கொண்டதனால். அந்த உணராதனால தான் அந்த கிருபைக்குள்ள காரியம் ஒரு வார்த்தையில் நம்ம உர சொல்லியிருப்போம். கிருபை, நான் எப்படிலாம் பாவம் செஞ்சுட்டு இருந்தேன், என்னையே ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, இதுக்கப்புறம் என்ன பாவம் இருக்குது, அவ்வளோ பாவம் செய்யும்போதே மன்னிச்சாருன்னு. ஆனால் மன்னித்தது கிருபை. மீண்டுமாக நீ அந்த பாவத்தை செய்யக்கூடாது என்று தான் உன்னை அழைத்த ரட்சிப்பும் வார்த்தை எல்லாமே. அதனால் வார்த்தை என்னவா இருக்குன்னா பட்டயமாக இருக்குது, சார்பாக இருக்குது. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எந்த பாவமும் கிடையாதுன்னு நம்ம நினச்சிருந்தோம்னா கண்டிப்பாக அந்த வார்த்தை நமக்கு எதிராக இருக்கும். ஏ எந்த வார்த்தை என்றால் தெசலோனிக்கர் அஞ்சு இருபத்தி மூணு அதில் பார்த்தீங்கன்னா, நம்ம மனுஷகுமாரன் வருகையின் போது உங்கள் ஆ உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக காக்கப்படும்படியாக ஒவ்வொருவரும் அதை காத்துக்கொள்ளணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலேயும் நம்ம மாட்டிக்குவோம். ஒன்று, நான் ரட்சிக்கப்பட்டேன், எனக்கு இதுக்கு மேலே பாவம் இல்லைன்னு எண்ணுகிறாங்க, இதுலேயே நம்ம மாட்டிக்குவோம். அதே மாதிரி பயந்து பயந்து எனக்கு நியாய தீர்ப்பு உண்டு, நியாய தீர்ப்பு உண்டு, நான் பயந்து பயந்து நான் வாழும்போது என்னன்னா, இயேசு கிறிஸ்து எனக்காக சிந்தின ரத்தத்தின் மூலமாக எனக்கு ரட்சிப்பு எப்படி கிடைச்சதுன்னா கிருபையினால கிடைச்சிது. அந்த கிருபையை குறித்தே அடித்தளமான உணராத இருக்கிறதுனால தான் இந்த பயமும் உண்டாகுது. அப்போது எப்படி தான் இதில் விடுதலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருபை, இந்த கிருபையை கிருபையின் மூலியமாக நம்ம உணர்ந்து கொண்டோம் என்றால், அறிந்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக பவுலை போன்ற ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும். சரி, இந்த நாளும் பரிசுத்தம் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் எல்லாவற்றிலும் மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.